என் பெயர் நிருனா ஸ்ரீ. நான் 5ஆம் வகுப்பு படிக்கிறேன். திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டி. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயன் என்கொல் ஆதிரைவர் நற்றார் தரார் எண்ணிற் பேர்ந்ததோள் வேண்டாமை இறைவனடி சார்ந்தார்க்கு யாதும் இறைமை இல. இரு சேர் இருவினும் சேரா இறைவன் பொறுத்தல் பொறுப்பிருந்தால் மாற்று. மலரடி சேர்ந்தார் மானடி சேர்ந்தார் நிம்ச நீடு வாழ்வார். பொறி வயிறு ஐந்து வித்தல் பொய்த்தீர் ஒழுக்காய் நிலை நின்றார் நீடு வாழ்வார். தனக்கு உவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. கொல்லில் பொருளில் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்கா தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தா இறைவனடி சேராதார். வானின்று உலகம் வணங்கி வருவதால் தான் அமுதம் என்றனர் பாட்டு. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூவும் மழை. வீடின்று பொய்ப்பின் வீடீர் வியன் உலகத்து உள்நின்று உடற்றும் பசி கெடுப்பதும் கெட்டார்க்கும் சார்வார் மற்ற அங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. ஏரின் ஊரார் உழவர் புயல் என்னும் பாதி வழங்குகின்ற கால். துளி விசும்புள் துளி வீழின் அல்லால் மற்ற அங்கே பசும்புல் தலை காண்பரிது. நெடுங்கடலும் தடிமை குன்றும் தனில் எழிலி தான் நல்கா தாகி விடி. சிறப்போடு பூசனை செல்லாது வானம் வானுக்குமேல் வானோர்கள் ஈண்டு தானம் தாம் இரண்டும் தங்கா வியன் உலகம் வானம் வழங்காது ஏணி. நீரின்றி அமையாது உலகினில் யார் யார்க்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு. அன்பிற்கும் உண்டு ஆடைக்கும் தாழ் அளவர் புன்கணீர் பூசத்தலம் அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பு முடியார் பிறர்க்கு. அன்போடு எந்த வழக்கு என்ப ஆருயிர்க்கு என்போடு எந்த தொடர்பு அன்பினும் ஆர்வம் உடைமை அதுவீனம் நண்பு என்ப நாடாச் சிறப்பு. அன்புற்று அமர்ந்த வழக்கு என்ப வையகத்து இன்புற்றார் எழுதும் சிறப்பு. அறத்திற்கே அன்பு சார்பு என்று அறியார் மனத்திற்கு அஃதே துணை. என்பிலாதனை வேல்போல காயுமே அன்பிலாதனை அறம். அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வெண்பாற்கல் வற்றல் மரத்தளித்தற்று. புறத்துறப்பு எல்லாம் யான் செய்யும் யாக்கை அறத்துறப்பு அன்பிலார்க்கு. அன்பின் வழி அது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக என்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. கண்ணுடையார் என்பவர் கற்றோர் முகத்திலிருந்து புண்ணுடையார் கல்லாதவர். உவப்பத் தலைக்கூடி உளப் பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். உடையார்முன் இல்லார்போய் எக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். தொட்டனை தூறும் மலர்க்கேணி மாந்தர்க்குக் கட்டணை தூறும் அறிவு. யாதானும் நாடாமல் ஊராமல் என்னொருவன் சான்றுணையும் கல்லாதவாறு. ஒருக்கன் தான் கற்ற கல்வியும் ஒருவற்கு ஏழ்மையும் ஏமாப்பு உடைத்து. தாமென்று புலவது உலகின் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். கேடினுள் செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்ற யாவை. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. தினைத்துணை நன்றி செயினும் பனைத்துணை கொள்வர் பயன் தெரிவார். பயன்துக்கார் செய்த உதவி நயன்துக்கி நன்மை கடலில் பெரிது. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது. நன்றி வளைத்தன்று உதவி உதவி செய்யாப்பட்டால் சால்பின் வளைத்து. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. நன்றி மறப்பது நன்றன்று நன்று அல்லது அன்றே மறப்பது நன்று. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்குப் பொய்யா விளக்கே விளக்கு. வையகத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். நன்றி. 50 திருக்குறளை கூறினேன்.